நம்ம வீட்டில் இருந்து கேளம்பாக்கம் மீன் மார்க்கெட் போக கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் எட்டு நிமிஷம் தான் ஆகும். ரொம்ப குயிக்காக போயிடலாம் பைக்கில். ஆனால் வந்து டெய்லியும் நான் போக மாட்டேன். ஏன்னா எனக்கு மீன் இறா அதெல்லாம் எதுவுமே வாங்க தெரியாது. எங்கள் வீட்டுக்காரர் சூப்பராக வாங்குவார். அவர் பார்க்கும் போதே சொல்லிட்டு இது பழைய மீனா புது மீனா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து வழக்கமாக நம்ம வீட்டாண்ட ரெண்டு அக்கா வருவாங்க, மீன்கார அக்கா. ஒருத்தவங்க பேர் வந்து ரோஜா, இன்னொருத்தவங்க வந்து மேனகா. இவங்க ரெண்டு பேர்கிட்ட தான் மாற்றி மாற்றி வாங்குவோம். இன்றைக்கி வந்து ரோஜாக்கா மீன் எடுத்துன்னு வந்திருந்தாங்க. நான் வந்து சரி ரொம்ப நாள் ஆச்சு அந்த நீட் நீட்டாக பேர் வரலையே, ஐயோ நெத்திலி நெத்திலி மீன் வந்து வாங்கிட்டேன். அதை வந்து சூப்பராக ஹோட்டல் ஸ்டைலில் மசாலா போட்டு வறுத்து கொடுத்தா எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் எறாவும் வாங்கியிருந்தேன். கிரேவி மாதிரி செஞ்சுட்டு சப்பாத்தி செஞ்சிடலாம் நைட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நாள் ஆச்சு வீட்டில் வந்து இந்த சீ ஃபுட் செஞ்சு. கல்யாணத்துக்கு அண்ணன் வீட்டுக்கெலாம் போனதுனால அங்கே வந்து அதான் கறி வகைகள் தான், சீ ஃபுட்ஸ் அவ்வளோ நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணோன்னே சொல்லலாம். அங்கேருந்து வந்து உடம்புலாம் முடியாமல் இருந்தது. இன்றைக்கி வாங்கியாச்சு எல்லாமே. மூணு மணிக்கெலாம் வந்து செஞ்சுட்டு ஈவினிங் அவங்க ஸ்கூல்லேருந்து வரத்துக்குள்ளே எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டா வந்து சாப்பிடுவாங்க. அப்புறம் படிக்க உட்காந்துருவாங்க. உங்கள் வீட்டில் வழக்கமாக வர அக்கா பேர்லாம் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ சொன்னாலும் பண்ண போகிறது கிடையாது. ஆனாலும் வந்து இந்த பூனைக்கும் கோழிக்கும் ரொம்ப ஹாப்பி ஆகிடும். இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதெல்லாம் அங்கே போட்டால் அவங்க நல்லா சாப்பிடுவாங்க திருப்தியாக. Thank you to all. மறக்க.